ஆம்பளைங்கெல்லாம் ஒரு சைடில் வாங்க.
ஆ வெளிநாடு வாழ் தமிழ்ச்சங்கம் அறக்கட்டளை உறுப்பினராக வந்து நம்ம ஃபவாஸ், கன்னியாகுமரி சேர்ந்த ஃபவாஸ் அவர்கள் வந்து இணைந்தார்கள். அது வந்து நம்ம டிவிஎஸ் நாசர் அவர்கள் வந்து அடையாள அட்டை வழங்கி சிறப்பு செய்திருக்கிறார்கள். நம்ம அனைவரும் ஒரு கைத்தட்டலோடு அவரை வரவேற்போம். மிக முக்கியமான அவருக்கு பொறுப்பு காத்திருக்கிறது. சிறப்பாக பணி செய்யக்கூடியவர். கலந்து ஆலோசிப்போம்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாரு மக்களுக்கு. மிஸ்குன்னு சொல்லி ஒரு பள்ளிவாசனுடைய முக்கிய பொறுப்பாளராகவும் இருக்கிறாரு. முபாரக்கியா மருத்துவமனையில் பணியாற்றக்கூடியவர். பல்வேறு மக்களுக்கு அங்கே வெளியில் சொல்லாமல் பணிகளை நற்பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர். சங்கத்தில் இணைஞ்சிருக்கார் அப்படிங்கும்போது மிக சிறப்பானது, பாராட்டுக்குரியது. வாழ்த்துக்கள்
ஐயா. அவங்கள்ட்ட ரெண்டு வார்த்தை கேட்டுருங்க ஐயா.
ஐயா. உங்களுடைய கருத்தை சொல்லுங்க ஐயா.
பல மாதங்களாக வந்து இந்த தொண்டு பணிகளை அவங்க வந்து பார்த்து மஸ்கு மஜ்லிஸ் இஹ்யாவுல் சுன்னானுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த வேலைகளை பார்த்து நம்மளுடைய பொது சேவைகளை பார்த்து இந்த இதை வந்து அவங்க நம்மளை கூப்பிட்டு வந்து கௌரவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த அமைப்பு மென்மேலும் வந்து பல விஷயங்களில் வந்து நடக்கிறது, பொது சேவை செய்கிறதுக்கும் இதில் இருக்கப்பட்ட தலைவர்கள், பொருளாளர், செயலாளர் மற்றும் மகளிர் அணி இருக்கப்பட்ட அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த அடுத்த சாப்பாடு ரெடி போடுறீங்க.